ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது. போன வருஷம் நானூற்றி நாற்பது வந்துச்சு. மறுபடியும் இந்த வருஷம் நான் மிஷின் நம்பர் பார்க்கும்போது நினச்சேன், sorry trial number trial number வந்து எழுநூற்றி எழுபது ஐநூற்றி ஐம்பது. அப்போவே நான் நினச்சேன் ஏபி டபுள் நாலு வருதுன்னு. ஆனால் புக்கிங் வந்து மூணு அஞ்சு வரைக்கும் இருக்குது, போட்டிருக்கலாம். மிஸ் பண்ணேன். ஏபி பிசி நாற்பது. நாளைக்கு ரிசல்ட் வந்தாலும் எப்படியும் ஆட்டத்தில் ஒரு ஆறு வரும். சரி வாங்க கெஸிங் பார்க்கலாம். Mr. Thozha இருபத்தி ஒன்று ஜீரோ ஏழு இருபத்தஞ்சி. பிடி பாக்கியமித்ரா பன்னெண்டாம் நம்பர். ஏ போர்டு ஜீரோ ஆறு, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு ஏழு ஆறு. ஆல் போர்டில் ஜீரோ ஆறு இல்லாமல் ஆட்டமே இருக்காது. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க காசு இருந்தால் ஐயாயிரம் செட்டு, காசு இல்லைன்னா நூறு செட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. அதே மாதிரி தான் ஆல் போர்டும். டூ டிஜிட் வந்து டபுள்ஸ் கொடுக்குறேன். ஆனால் டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. Double zero one two three four five six seven eight nine. A B C zero zero ஆறு ஜீரோ ஜீரோ ஏழு.
ஜீரோ நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு அறுநூற்றி ஆறு அறுநூற்றி ஏழு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு பாக்ஸ். இந்த நாலு நம்பரு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்க்கலாம். All the best friends. நான் மறுபடியும் நாளைக்குன்னா மறுபடியும் கொஞ்சம் பொறுமையாக ரொம்ப வருஷத்துக்கு சாட் வச்சு மறுபடியும் கெஸ்ஸிங் எடுக்கிறேன். இதை நாளைக்கு நான் கண்டிப்பாக வின்னிங் எடுக்கணும். அப்படி ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் வந்துச்சுன்னா எல்ஜி சேனலில் தரேன். ஏன்னா நாளைக்கு கண்டிப்பாக வின்னிங் எடுக்கணும். ஃபோர் எயிட் டைமண்ட்ஸ் நம்பர் post பாருங்கள்.